நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே பாண்டியன்குப்பம், திம்மாபுரம், கல்லாநத்தம், தகரை, நாகக்குப்பம் ஆகிய ஊராட்சி பொதுமக்களுக்கு நாகக்குப்பம் மேல்நிலை பள்ளி வளாகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளரும் ஒன்றிய குழு துணைத் தலைவருமான அன்பு மணிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக வடக்கு மாவட்ட செயலாளரும் சங்கராபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான உதயசூரியன் கலந்து கொண்டு மக்களிடம் மனுக்களை நேரடியாக பெற்றுக்கொண்டார். பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் சட்டமன்ற உறுப்பினர் உதயசூரியன் அவர்களுக்கு மலர்கொத்து கொடுத்து வரவேற்றனர். மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஜோதிபாசு, வட்டாட்சியர் பாலகுரு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சுமதி, சௌரிராஜன், ரேணுகா, 16 துறை சார்ந்த அலுவலர்கள், மாவட்ட கவுன்சிலர்கள், ஒன்றிய கவுன்சிலர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஊராட்சி செயலாளர், மகளிர் அணி, தொண்டரணி, ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் விஜய் ஸ்டீஃபன்.